இதெல்லாம் வந்து ஜப்பான்லேருந்து வர வைக்கப்பட்ட பொருட்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அந்த பீங்கான் அந்த மாதிரி கலைப்பொருட்கள். அது மேலே வந்து அருமையாக வந்து ஓவியங்கள் எல்லாமே அழகாக இருக்குது. ரொம்ப சிறப்பான விஷயம். இது எல்லாமே மன்னர்கள் காலத்தில், அந்த நிஜாம் அரசர்கள் காலத்தில் ஜப்பான். அந்தாண்ட வந்து சீனாவுடைய ஐட்டங்கள் பார்த்தோம். இது வந்து ஜப்பானுடைய கலைப்பொருட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த பக்கம் இயற்கை ஜப்பான்லேருந்து வந்து ஜாடி, அது மேலே வந்து ஓவியங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஜப்பானுடைய சிறப்பான அந்த இது பீங்கான் ஜாடி. இது வந்து இது வந்து யானை தந்தத்தினாலான யானை தந்தம் தான் இந்த பொருட்கள். வாளுக்கு வாள் உரை, உடைவாள் வைக்கிற உரையே யானை தந்தத்தில் இருக்கு. இதெல்லாம் ஜப்பான்ல இருந்து வர வைக்கப்படுது. யானை தந்தத்தால் செய்யப்பட்ட ஜப்பானுடைய பொருட்கள் இதெல்லாம். ஆஹ் இது வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஜப்பானுடைய சேர்ந்த மர வேலைப்பாடுகள் எல்லாமே. நம்ம ஊர்ல வந்து இந்த யாழி இருக்கிற மாதிரி, சீனாவில் டிராகன் இருக்க மாதிரி, இவங்க வந்து ஒரு கற்பனை ஒரு நாயினுடைய உருவம் இது. அந்த நாயினுடைய உருவத்தை அவங்க மரத்துல சிறப்பாக செஞ்சிருக்காங்க பத்தொன்பதாம் நூற்றாண்டுல. அது இங்க மன்னர்கள் காலத்துல வர வச்சு இங்க வச்சிருந்திருக்காங்க. இது வந்து ஒரு கற்பனையான நாயினுடைய உருவம் தான். நம்ம இந்த யாழி டிராகன்லாம் வைக்கிறோம்ல, அதை மாதிரி இது ஒரு அவங்க டாகு, அவங்க ஒரு நாயினுடைய உருவம், கற்பனை நாய். இது வந்து நம்ம பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த பீங்கான் இது பொருட்கள். இது வந்து ஜப்பானுடையது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கழுகு வந்து குரங்க தூக்குற மாதிரி இருக்கு. மிக அப்படியே தத்ரூபமா எவ்வளவு அற்புதமா செஞ்சிருக்காங்க பாருங்க. இந்தாண்ட வந்து ஒரு கொக்கு, கொக்கு அப்படி நிக்கிற மாதிரியே இருக்கு. இது வந்து இருபதாம் நூற்றாண்டு செஞ்ச ஒரு கலைப்பொருள் இது. இது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு. எல்லாமே கலைப்பொருட்கள் பீங்கான் நம்ம ஜப்பானை சேர்ந்தது.